Vijay அவர்கள் வந்து அறிக்கை மூலியமாகவும் ட்விட்டர் பதிவு மூலியமாகவும் தான் பேசிட்டு இருக்காரு. எப்ப செய்தியாளர்கள் முன்னாடி கேமரா முன்னாடி வந்து பேச போறாரு?
ஏன் எனக்கு புரியவே இல்லைங்க. எதுக்குங்க செய்தியாளர் மீட் பண்ணும்? எதுக்கு மீட் பண்ண சொல்லுங்க? எனக்கு தேவையில்லைங்க, தேவையே இல்லை. நான் சொல்றேன் தேவையில்லை. நாங்க இந்த அரசியல் தான் எனக்கு பிடிக்கும்.
அப்ப கடைசி வரைக்கும் கடிதமா? இல்ல கடைசி வரைக்கும் இன்னைக்கு காலையில எழுதின ஒரு கடிதமா?
ஏங்க இது என்ன கடிதம்? என்ன கடிதம்? என்ன பண்ணீங்க நீங்க? நீங்க என்ன பண்ணீங்க சொல்லுங்க. கேட்க வேண்டிய கேள்வியை கேட்க மாட்டேங்கிறீங்க. சும்மா சும்மா இந்த ஆளே போய் நொட்டின்னு இருக்கீங்க எல்லாரும். அவர் வந்து பேசிட்டா தீர்த்துருப்பீங்க நீங்க. சரிங்க, நாளைக்கு பிரஸ் மீட் கொடுக்குறாருங்க, இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுப்பீங்களா? உங்களால முடியுமா? உங்களால முடியுமா? முடியாதுல்ல. அப்ப பிரச்சனை தீர்க்கிறதுல யார் இருக்காங்க? கவர்னர் இருக்காருல்ல. அப்ப கவர்னர் தாங்க பார்க்க போவாரு அவரு. உங்களால தீர்க்க முடியும்னா உங்ககிட்ட வருவாரு. உங்களால முடியாது, நீங்க வெறுமே கேட்டு கொண்டு போய் இந்த எப்படி அவர் இன்ஃபர்மேஷன் போகும்? இதையே கேள்வியா வைக்காதீங்க. பிரச்சனை என்னன்னு பாருங்க. எங்களுக்கு இப்படிதாங்க பிடிச்சிருக்கு. என்ன பிரதர் நீங்க பேசிட்டு இருக்கீங்க? திருப்பி திருப்பி அதையே பேசாதீங்க. ஒருத்தர் ஒரு மாற்றத்தை கொண்டு வராரு, ஒரு தெளிவை கொண்டு வராரு, தயவுசெய்து ஆதரிங்க. சும்மா அதுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனையை, அதுக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன இது ஏன் பண்ணல இது ஏன் பண்ணலன்னு குத்தம் சொல்லிட்டே இருக்காதீங்க. கவர்னரால தீர்க்க முடியும் நம்புறாரு, கொண்டு போய் கொடுத்துருக்காரு. உங்க பத்திரிகையாளர் நாளைக்கு உங்களை நான் சந்திக்க வைக்கிறேன், நீங்க இந்த கேள்வி அவரை கேட்கறீங்க, அவர் பதில் சொல்றாரு, நீங்க பிரச்சனை தீர்த்துருவீங்களா?